Hi everyone, மகா சிவராத்திரினாலே நமக்கு ஞாபகத்துக்கு வர முதல் விஷயம் ஈசா யோகா மையம் தான். ஈசா யோகா மையத்தில் நடக்கிற மகா சிவராத்திரி ஈவெண்ட் ஒரு மிகப்பெரிய ஸ்பிரிச்சுவல் ஈவெண்ட்டாக பார்க்கப்படுது. ஒவ்வொரு வருஷமும் இந்த மகா சிவராத்திரி ஈவெண்ட்டில் கலந்துக்க லட்சக்கணக்கான மக்கள் ஆர்வம் காட்டி வராங்க, கலந்துக்கவும் செய்கிறாங்க. ஆனால் இந்த முறை அந்த செலிப்ரேஷன் அப்படிங்கிறது சட்டத்தோட கைக்கு போயிருக்கு. Madras High Court Tamil Nadu Pollution Board of கண்ட்ரோலுக்கு ஒரு டிமாண்ட் வச்சிருக்காங்க. அந்த டிமாண்ட்ல மூணு முக்கியமான விஷயங்களை எக்ஸாமைன் பண்ண சொல்லி ஆர்டர் போட்டிருக்காங்க. அந்த மூணு முக்கியமான விஷயங்கள் என்னன்னா, முதல் விஷயம், இந்த ஈவெண்ட் நடக்கும்போது பொல்யூஷன் வராமல் தடுக்கிறதுக்கு ஈசா யோகா மையம் என்ன மாதிரியான எஃபோர்ட்ஸ் எடுத்திருக்காங்க. ரெண்டாவது, இந்த ஈவெண்ட்ல இருந்து வர சத்தத்தினால வனவிலங்குகளுக்கு போதுமான பாதுகாப்பு இருக்குமா. மூணாவது, சுற்றுச்சூழல்ல அமைதி பாதுகாக்கணும் அப்படிங்கிற விஷயத்துல ஏதாச்சும் வயலேஷன்ஸ் ஏற்பட்டிருக்கா. இந்த மாதிரியான விஷயங்களை ப்ராப்பராக இன்வெஸ்டிகேட் பண்ணி ஒரு ரிப்போர்ட் சப்மிட் பண்ண சொல்லி Madras High Court Tamil Nadu Pollution Board of கண்ட்ரோலுக்கு ஆர்டர் போட்டிருக்காங்க. நிஜமாலுமே ஈசா யோகா மையம் இந்த மாதிரி சட்ட மீறல்களில் ஈடுபடுதா, இல்லை மெட்ராஸ் ஹைகோர்ட் வச்ச இந்த டிமாண்டுக்கு பின்னாடி வேற ஏதாச்சும் ஒரு மிகப்பெரிய காரணம் இருக்கா? இந்த மாதிரியான கேள்விகளுக்கெல்லாம் விடை தான் இந்த வீடியோ. நீங்களும் இந்த வருஷம் மகா சிவராத்திரி ஈவெண்ட்டுக்கு ஈசா யோகா மையத்தில் போய் கலந்துக்கணும் அப்படின்னு ஒரு ஆர்வத்தோட இருந்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கானது. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஈசா யோகா மையம் கோயம்புத்தூர்ல இருக்கிற வெள்ளிங்கிரி மலை அடிவாரத்தில் அமைஞ்சிருக்கு. இங்கே தான் ஒவ்வொரு வருஷமும் மகா சிவராத்திரி ஒரு கிராண்ட் ஃபெஸ்டிவல் மாதிரி நடக்கும். இங்கே பொலிட்டிக்கல் லீடர்ஸ், செலிபிரிட்டிஸ், அப்புறம் பொதுமக்கள், இந்த மாதிரி நிறைய பேர் சத்குருவோட டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் பார்க்கறதுக்குன்னு மட்டுமே கலந்துக்க வராங்க. இங்கே நடக்கிற கல்ச்சுரல் பெர்ஃபார்மன்ஸ், மியூசிக், டான்ஸ் மாதிரியான நிகழ்ச்சிகளை பார்க்க ஒவ்வொரு வருஷமும் ஏழு லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் கலந்துக்கிறாங்க. இவ்வளோ பெரிய மிகப்பெரிய ஈவெண்ட்டில் நிறைய மக்கள் கலந்துக்கிறாங்க அப்படின்னா அந்த சுற்றுச்சூழலுக்கு எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்படுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் மெட்ராஸ் ஹைகோர்ட் இப்போ இந்த கன்சர்னை ரைஸ் பண்ணியிருக்காங்க. இதில் ஒரு பெட்டிஷனும் ஃபைல் பண்ணப்பட்டிருக்கு. இந்த பெட்டிஷனை ஃபைல் பண்ணவர் யாருன்னா எஸ் டி சிவஞானன். இவர் இந்த ஈசா யோகா மையத்துக்கு பக்கத்தில் தான் வாழ்ந்துட்டு வரார். இவருக்கு ஒரு டுவெண்ட்டி ஏக்கர்ஸ் ஆஃப் லேண்டும் இருக்கு. இவர் சொன்ன விஷயங்கள் என்னன்னா, ஈசா யோகா மையம் அப்படிங்கிறது ஒரு இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ஏக்கர் பரப்பளவு கொண்டது. இவ்வளோ பரப்பளவில் ஒரு மிகப்பெரிய ஈவெண்ட் நடத்துகிறாங்க அப்படின்னா இந்த ஈவெண்ட்டை மேனேஜ் பண்ணுற அளவுக்கு போதுமான ஃபெசிலிட்டிஸ் ஈசா யோகா மையத்தில் கிடையாது. அப்படி போதுமான அளவுக்கு ஃபெசிலிட்டிஸ் இல்லாதனால இங்கிருந்து வெளியேற கழிவுகளை அவங்களால ப்ராப்பராக மேனேஜ் பண்ண முடியல. அப்புறம் இந்த ஈவெண்ட்லேருந்து வர சத்தத்தினால வனவிலங்குகள் செம்மையாக டிஸ்டர்ப் ஆகுது அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. இவர் இந்த வருஷம் மட்டும் இந்த பெட்டிஷனை ஃபைல் பண்ணல, போன வருஷம் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் இவர் கேஸ் கொடுத்துருக்காரு. அந்த கேஸ் இன்னும் பெண்டிங்கில் தான் இருக்குது. இந்த கேஸ் பிப்ரவரி இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு ஜஸ்டிஸ் எஸ் எம் சிவசுப்பிரமணியம் மற்றும் கே ராஜசேகர் அவர்களுடைய முன்னிலையில் தான் நடந்துச்சு. மெட்ராஸ் ஹைகோர்ட் வர பிப்ரவரி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு ஒரு டீட்டெயில்டான ரிப்போர்ட்டை Tamil Nadu Pollution Board of Control submit பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க.
அவங்க கேட்டதுக்கான காரணம் என்னன்னா, வருஷ வருஷம் ஈசா யோகா மையத்து மேலே இந்த பொல்யூஷன் வயலேஷன் அப்படிங்கிற ஒரு கேஸ் வந்து பதிஞ்சிட்டு தான் இருக்குது. ஏன் ஒவ்வொரு வருஷமும் இந்த மாதிரி கேசஸ் வந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் உண்மையிலேயே ஈசா யோகா மையம் அந்த ரூல்ஸை எல்லாம் வயலேட் பண்ணுறாங்களா கன்ஃபர்மேஷனுக்காக இந்த டீட்டெயில் ரிப்போர்ட் அவங்க கேட்டிருக்காங்க. கேஸ் ஃபைல் பண்ண அந்த petitioner Tamil Nadu government, Coimbatore collector, superintendent of police, அப்புறம் டிஸ்ட்ரிக்ட் ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் இவங்ககிட்ட எல்லாம் இந்த ஈவெண்ட்டை நடத்துறதுக்கான போதுமான அளவுக்கு பொல்யூஷன் நாம்ஸ் எல்லாமே மீட் பண்ணலை அப்படின்னா இந்த ஈவெண்ட்டை நடத்துறதுக்கு நீங்கள் பெர்மிஷனே கொடுக்கக்கூடாது அப்படின்னு அவர் ஒரு வேண்டுகோள் வச்சிருக்காரு. அதை அக்ரி பண்ணுற விதமாக இந்த ஈவெண்ட் ஷெட்யூல் பண்ணப்பட்டது வர இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு அன்னைக்கு. அதுக்கு முன்னாடி போதுமான எல்லா ஆர்டரையுமே பாஸ் பண்ணியிருக்கணும், கவர்மெண்ட்டுக்கிட்ட இருந்து ப்ராப்பரான அப்ரூவல் வாங்கியிருக்கணும், இல்லைன்னா இந்த ஈவெண்ட் நடத்தப்படுறது ஒரு சந்தேகம் தான் அப்படின்னு சொல்லி கோர்ட் சொல்லியிருக்காங்க. ஈசா யோகா மையத்தில் ஆறாயிரத்துக்கும் மேற்பட்டவங்க வாழ்ந்துக்கிட்டு வராங்க. டெய்லியும் ஏழாயிரத்துக்கும் அதிகமான மக்கள் ஈசா மையத்துக்கு வந்துட்டு இருக்காங்க. அதுவே ஃபெஸ்டிவல் டேஸில் இந்த கூட்டம் இன்னும் அதிகமாக இருக்கும். அப்படி கூட்டம் அலமோதுற ஒரு இடத்துல இந்த கழிவு நீர் அப்படிங்கிறத ப்ராப்பரான முறையில் பராமரிக்கப்படணும். ஆனால் ஈசா யோகா மையத்தில் ப்ராப்பரான சீவேஜ் டிஸ்போசல் சிஸ்டம் கிடையாது. அதனால எக்கச்சக்கமான வேஸ்ட் வெளியேறுது அப்படின்னு சொல்லி பெட்டிஷனர் குறிப்பிட்டிருக்காரு. போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்த கேஸ்லையும் இவர் அதே தான் மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஆனால் அந்த கேஸ் பற்றின ப்ராப்பரான இன்வெஸ்டிகேஷன் இது வரைக்கும் நடத்தப்படலை. ஒரு ஃபெஸ்டிவல் அப்படின்னாலே லைவ் கான்சர்ட்ஸ், மியூசிக் ப்ரோக்ராம், அப்புறம் டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். ஈசா யோகா மையத்தில் நடக்கிற இந்த சிவராத்திரி ஈவெண்ட்டை பற்றி நம்ம சொல்லவே தேவையில்லை. கலை நிகழ்ச்சிகளை பார்க்கறதுக்குன்னே கூட்டம் கூட்டமாக வருஷம் வருஷம் அவ்வளோ மக்கள் வராங்க. இந்த மாதிரியான கலை நிகழ்ச்சிகள் சிவராத்திரி ஈவெண்ட்டில் நைட்டில் நடக்கிறதுனால ஈவெண்ட்லேருந்து அதிகப்படியான சத்தம் வெளியேறதா பெட்டிஷனர் குறிப்பிட்டிருக்காரு. அதுவும் இந்த ஈவெண்ட் நடக்கிறது ஃபாரஸ்ட் ஏரியா பக்கத்தில். ஸோ இந்த மாதிரியான சத்தங்கள் அதிகரிச்சுக்கிட்டே போகிறதுனால இங்கே இருக்கிற வனவிலங்குகள் தொந்தரவுக்குள்ளாகுது. அதுலேயும் முக்கியமாக யானைகள். இந்த ஈவெண்ட்ல போடப்பட்டிருக்கிற அந்த லைட் செட்டப் ஆனது அங்கே இருக்கிற வைல்டு அனிமல்ஸை ரொம்பவே அஃபெக்ட் பண்ணுது அப்படின்னும், யானை மாதிரியான விலங்குகள்லாம் இந்த லைட் அப்புறம் இந்த சவுண்டுக்கு ரொம்ப சென்சிட்டிவிட்டியான அனிமல்ஸ். இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள் நடக்கும்போது அது ரொம்ப ஸ்ட்ரெஸ்டாகி தான் இருக்கிற இடத்துல இருந்து வேற ஒரு இடத்துக்கு போகிறதுக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபதுல நேஷ்னல் கிரீன் ட்ரைபுனலான என்ஜிடி ஆல்ரெடி ஒரு கைட்லைன்ஸை பாஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரியான ஈவெண்ட்லாம் நடத்தணும் அப்படின்னா சுற்றுச்சூழல் சம்மந்தப்பட்ட நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை ஃபாலோ பண்ணணும். இதை பற்றி ஈசா யோகா மையம் என்ன சொல்லுதுன்னா, நாங்கள் ப்ராப்பரான கைட்லைன்ஸை தான் ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் பெட்டிஷனர் அதுக்கு அகெயின்ஸ்டாக நிற்கிறாரு. இந்த மகா சிவராத்திரியில் ஈசா யோகா மையத்தில் நடக்கிற இந்த கிராண்ட் ஈவெண்ட் மேலே போடப்பட்ட இந்த வழக்கை ஈசா யோகா மையத்தை ரெப்ரசன்ட் பண்ணுற சீனியர் கவுன்சிலான சதீஷ் பரசரன் ஒரு கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. அவர் என்ன பாயிண்ட் அவுட் பண்றாரு அப்படின்னா, இந்த ஈவெண்ட் நடக்கிறதுக்கு வெறும் அஞ்சு நாள் தான் இருக்கு.
இப்போ இந்த கேஸை போடுறதுக்கான ரியல் இன்டென்ட் என்ன அப்படிங்கிறத கோர்ட் ப்ராப்பரான முறையில் விசாரிக்கணும் அப்படின்னு வாதாடி இருக்கார். போன வருஷம் போடப்பட்ட கேஸே இன்னும் பெண்டிங்கில் இருக்கிறதுனால இந்த வருஷம் ஒரு நியூ பெட்டிஷன் தேவையே இல்லையே. என்ஜிடி போடப்பட்ட எல்லா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸையும் ப்ராப்பராக ஈசா யோகா மையம் ஃபாலோ பண்ணிட்டு தான் வராங்க அப்படின்னு அவர் குறிப்பிட்டிருக்கார். தமிழ்நாடு அடிஷ்னல் அட்வொகேட் ஜெனரலான ஏஏஜியும் அதான் சொல்லியிருக்கார். இந்த மாதிரியான ஈவெண்ட் ப்ராப்பரான கைட்லைன்ஸ் மூலியமாக தான் நடத்தப்படணும், அதுக்காக தான் ப்ராப்பரான இன்வெஸ்டிகேஷன் ஒன்று நடத்தப்படணும் அப்படின்னு சொல்லி கோர்ட்டில் சொல்லியிருக்காங்க. வர பிப்ரவரி இருபத்தி நாலு அன்னைக்கு தமிழ்நாடு பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு வெளியிடுற அந்த ரிப்போர்ட் தான் ரொம்ப குரூசியலான ஒரு ரிப்போர்ட். அந்த ரிப்போர்ட்டில் தான் ஈசா யோகா மையம் ஏதாச்சும் ரூல்ஸை வயலேட் பண்ணுறாங்களா இல்லையா அப்படிங்கிறத தெளிவாக தெரிய வரும். அப்படி ஏதாச்சும் வயலேஷன்ஸ் நடக்கிற மாதிரி ப்ரூவ் பண்ணப்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த வருஷம் மகா சிவராத்திரி ஈவெண்ட் ஈசா யோகா மையத்தில் நடக்கவே நடக்காது. இல்லை ஈசா யோகா மையத்தில் ப்ராப்பரான கைட்லைன்ஸ் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் படி தான் நடக்குது அப்படின்னா இந்த வருஷமும் மகா சிவராத்திரி ஈவெண்ட் ப்ராப்பராக நடக்கும். இந்த மாதிரியான ஒரு மிகப்பெரிய கல்ச்சுரல் ஈவெண்ட்ஸ் நடக்குது அப்படின்னா அது ப்ராப்பரான கைட்லைன்ஸ் மூலியமாக நடத்தப்படணும். அதுக்காக எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, ஈசா யோகா மையம் கட்டமைக்கப்படும் போதே ப்ராப்பரான சீவேஜ் சிஸ்டமை வச்சு கட்டமைக்கப்பட்டிருக்கணும். அப்புறம் போதுமான அளவு கண்காணிப்பு வசதியும் அங்கே செய்திருக்கணும் அப்படின்னு சொல்லி எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்காங்க. இந்த கேஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த வருஷம் மகா சிவராத்திரி ஈவெண்ட் நடக்குமா, இல்லை ஈசா யோகா மையத்து மேலே எழுப்பப்பட்ட இந்த என்விரான்மெண்டல் கன்சர்ன் மூலயமா இந்த நிகழ்ச்சி தடைபடுமா? இதுலேருந்து ஒரே ஒரு விஷயம் மட்டும் நமக்கு தெளிவாக தெரிய வருது. ஒரு கிராண்ட் ஃபெஸ்டிவல் ஈவெண்ட் நடக்குது அப்படின்னா அதை சுற்றி இருக்கிற எந்த ஒரு உயிரினமும் துன்புறுத்தலுக்கு உண்டாயிருக்கக்கூடாது. அட் the same time அந்த ஈவெண்ட்டும் கட்டுப்பாட்டில் இருக்கணும். இதில் உங்களோட ஒப்பீனியன் என்ன? நிஜமாலுமே ஈசா யோகா மையம் இந்த மாதிரியான பொல்யூஷன் கண்ட்ரோலில் வயலேஷன் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எல்லாரும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ இன்ஃபர்மேட்டிவாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிடுங்க. இந்த வருஷம் ஈசா யோகா மையத்தில் நடக்கிற மகா சிவராத்திரி ஈவெண்ட்டுக்கு யாரெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ண விரும்புகிறாங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோவை அனுப்பி முழுசாக பார்க்க சொல்லுங்கள். அப்போ தான் இந்த சம்பவத்தை பற்றி அவங்களும் தெரிஞ்சுக்க முடியும். மறுபடியும் இதே மாதிரியான ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் நாளைக்கு உங்களெல்லாம் சந்திக்கிறேன். அது வரைக்கும் stay tuned and thanks for வாட்சிங்.